சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார ஆரம்பமே சந்திராசிரமமாக ஆரம்பிக்குது. இருப்பினும் இந்த சந்திராசிரமம் பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து பிரச்சனைகளை கொடுக்காது. எப்போதும் நீங்கள் பார்த்த சந்திராசிரமம் மாதிரி தான் இருக்கும். அதே சமயம் கிட்டத்தட்ட பௌர்ணமி அமைப்பில் வர்றதுனால ராசிநாதன் சூரியனுக்கு சந்திரனுடைய பவர் ஃபுல்லாகவே கிடைக்க வரும் பார்வையின் மூலியமாக. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்க போது சனியின் பார்வையோட்டெல்லாம் விலகிடுச்சு. அதனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரம பாதிப்புங்கிறது இந்த வாரத்தில் சிம்மராசி நபர்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் தராது. அதே சமயம் 8ஆம் இடத்துடைய, ஏன்னா சிம்ம ராசிக்கு சந்திரன் 12 கூடிய கிரகம். அந்த 12 கூடிய கிரகங்கிற கன்சிடர் பண்ணி 8ல் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சந்திராசிரமம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுன்னாக்கா குடுக்கல் வாங்கல் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்காது. இந்த குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிற விஷயங்கள் இந்த சந்திராசிரம நாட்களில் இது ஒரு விஷயத்தில் மட்டும் நோட் பண்ணிங்க. குடுக்கல் வாங்கல், கொடுத்தது வாங்கிறது, வாங்கினதுக்கு கொடுக்கறது, தற்சமய கரண்ட் சுச்சுவேஷனில் உள்ள குடுக்கல் வாங்கல், இது எல்லாத்தையும் ஒரு ஓவராலாக பார்த்துங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் சிம்மராசி நபர்களுக்கு இந்த சந்திராசிரம நாட்கள் வார ஆரம்பத்திலே ஒரு திங்கள் செவ்வாய் புதன் மதியம் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் மட்டும் சிரமத்தை கொடுக்கும், மற்ற விஷயங்கள் பிரச்சனைகள் இல்லை. அதுக்கு அடுத்த நிலைமையாக 9ஆம் இடத்துடன் சந்திரனுடைய தொடர்பு, செவ்வாயின் பார்வை, புதனுடைய பார்வை, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதுனால பொருளாதார அமைப்புகள் நிச்சயமாக ஒன்றும் உங்களுக்கு டைட் பொசிஷன் வரப்போகிறதில்ல. அடுத்ததாக ஒரு திறமையான விஷயங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக, திறமையான விஷயத்தை செயல்படக்கூடிய கால நேரமும் இதுதான். நீங்களும் செயல்படுத்தக்கூடிய கால நேரமாகவும் இந்த வார அமைப்புகள் அமையும். திறமையான, முட்டாள்தனமாக இல்லாமல் திறமையான சில காரியங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு டேஸாக இந்த வார அமைப்புகள் நகரம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதற்கு அடுத்த நிலைமையாக சூரியனுக்கு ஒரு நல்ல நிலைமைகள் இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டையும் நீங்கள் அடைய முடியும். பணத்திற்காக பொருளாதாரத்திற்காக மையப்படுத்தி நீங்கள் எந்த விதமான அச்சீவ்மெண்ட்டையும் அடையக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. எதிர்கால தேவைகளுக்கு ஒரு சில நபர்கள், சிம்மராசி நபர்கள் எதிர்கால தேவைக்கு சில ஐடியாக்களை பண்ணக்கூடிய வாரமாக அமையும். அடுத்தது ஃபைனலாக வந்து பார்க்கும் பொழுது புதன் செவ்வாயோட தொடர்புகள் உங்களுக்கு நல்ல விதமாக அமைய போகுது மூன்றாம் பாவத்தின் வழியாக. அப்போ என்ன ஆகுனாக்கா எழுத்துப்பூர்வமாக சில விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய கால நேரமாக இருக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் எழுதி கொடுப்பது, எழுதி வாங்குவது, எழுதி தருவது, எழுதி எடுத்து வைப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுத்துப்பூர்வமான சில விஷயங்கள் உங்களுக்கு மூவ் ஆகிறதுக்கு இந்த வாரத்தில் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் சிம்மராசிக்கு ஏற்புடைய காலகட்டமாக அமையுது.